வணக்கம். குலதெய்வ பாடல். எங்களது குலதெய்வம் பைரவர். சுடரொளி அமுதமாகி சுருதியில் சுகமுமாகி சிவனின் ரூபமாகி பரவிடும் ஒளியுமாகி, சுடரொளி அமுதமாகி சுருதியில் சுகமுமாகி சிவனின் ரூபமாகி பரவிடும் ஒளியுமாக பூதங்களைந்துமாகி புவனங்கள் ஏழுமான பூதங்களைந்துமாகி புவனங்கள் ஏழுமான அருள் நிறைவான ஸ்ரீ கால பைரவனே. அருள்மிகு காஞ்சியிலே சோழேஸ்வரத்தில் அழகு ததும்பிடும் பைரவர் திருக்கோலம். அருள்மிகு காஞ்சியிலே சோழேஸ்வரத்தில் அழகு ததும்பிடும் பைரவர் திருக்கோலம். சீர்காழி நகரினிலே சட்டை நாதா, சீர்காழி நகரினிலே சட்டை நாதா, சோகம் நீக்கி சுகமளிப்போனே. திருக்கண்டியூரில் தனியே ஆலயம், திருநாகைதனிலே வரப்பிரசாதம். திருக்கண்டியூரில் தனியே ஆலயம், திருநாகைதனிலே வரப்பிரசாதம். சீர்காயாரோ கணேஸ்வரா காலபைரவா, சீர்காயாரோ கணேஸ்வரா காலபைரவா, உந்தன் அனுக்கிரகம் எந்தன் பாக்கியம். பிராமலை தன்னிலே மிகவும் பிரசித்தம், உதயகிரியிலே ஆனந்த தாண்டவம். பிராமலை தன்னிலே மிகவும் பிரசித்தம், உதயகிரியிலே ஆனந்த தாண்டவம். சேஸ்திர பாலபுரத்தில் பைரவர் தனித்துவம், சேஸ்திர பாலபுரத்தில் பைரவர் தனித்துவம். அருணாச்சலத்தில் உன் காட்சி அற்புதம். காசிபுரியில் வாழும் காலபைரவா, உன்னை வழிபட எம்மன் பயம் நீங்கிடும். பட்டீஸ்வரத்தில் உன்னை காண புண்ணியம், பட்டீஸ்வரத்தில் உன்னை காண புண்ணியம். இளஞ்சிமாவூரிலே உன் தாயன்பு மிஞ்சிடும்.
இலுப்பை கூடியில் தான் தோன்றினாதா இருவாகனமே இதழ்களில் மந்திரம். இலுப்பை கூடியில் தான் தோன்றினாதா இருவாகனமே இதழ்களில் மந்திரம். நெல்லையப்பர் கோயிலிலே சங்கரன் கோயிலிலே, நெல்லையப்பர் கோயிலிலே சங்கரன் கோயிலிலே சாந்தமாய் ஒளி வீசும் நின் திருக்கோலம். கூடல் மாநகரின் ஐம்பொன் பைரவா உன்னை துதித்திட அருள்தனை பெறலாம். நவக்கிரகங்களுமே நலமே செய்யும், நவக்கிரகங்களுமே நலமே செய்யும், நல்லதே நடக்கும் நாம் வளம் பெறலாம். திருப்பத்தூரில் யோக தரிசனம், தஞ்சை பெரிய கோயிலிலும் முன் உருவம். திருப்பத்தூரில் யோக தரிசனம், தஞ்சை பெரிய கோயிலிலும் முன் உருவம். எட்டு கரங்களுடன் வரம் அருள்வாயே, எட்டு கரங்களுடன் வரம் அருள்வாயே, சிந்தேரி ஸ்கந்தகிரி ஸ்வர்ண பைரவா. எட்டு கரங்களுடன் வரம் அருள்வாயே, சிந்தேரி ஸ்கந்தகிரி ஸ்வர்ண பைரவா. பைரவா உன் வடிவம் பல உண்டு, உந்தன் ஸ்தலங்கள் வருவோர்க்கு பலனுண்டு. பைரவா உன் வடிவம் பல உண்டு, உந்தன் ஸ்தலங்கள் வருவோர்க்கு பலனுண்டு. திருக்கால் பணியோர்க்கு தனி காவலா, திருக்கால் பணியோர்க்கு தனி காவலா, எவ்வுயிர்க்கும் இன்பம் தரும் சிவன் சொரூபா. எளியோர்க்கும் முன் பார்வை வளம் கூட்டும் பைரவா, எளியோர்க்கும் முன் பார்வை வளம் கூட்டும் பைரவா, எளியோர்க்கும் முன் பார்வை வளம் கூட்டும் கால பைரவா.